ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. சோலான் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு தரமான promo கடந்த ஒரு மூணு நாலு வாரமாக வந்ததே கிடையாது. கண்டிப்பாக எல்லாரும் இந்த promo பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. நம்ம மனசில் ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்த கேள்வி, இதை ஏன் கமலா அவர்கள் கேட்கவே மாட்டாரு? அதனால தான் இந்த Vichithra அவர்கள் பேசுகிற விஷயங்களை சில Vichithra உருட்டுகள் கரெக்டாக தான் அவங்க பேசுகிறாங்க, தினேஷ் பேசுகிறதுனால தான் பேசுகிறாங்க அப்படின்னு பேசிட்டே இருக்காங்களே. ஏன்னா இப்போ கூட ரீசெண்டாக ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, kamal சாரே சப்போர்ட் பண்ணுறாரு, கேட்கவே இல்லை விசித்ராவை, நீங்கள் என்னமோ பெருசாக பொங்குறீங்கன்னு. இன்னைக்கு நடந்திருக்கு, செம மாசாக இருக்குது. இந்த promo வை பார்த்து நான் செமையாக என்ஜாய் பண்ணேன். இது வரைக்கும் விசித்ராக்காக சில சொம்புகள் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொடுத்த தரமான ஒரு அடியாக தான் நான் பார்க்குறேன். காரணம், எப்பயுமே இந்த கேமுக்குள்ளே நாம் கேமை பற்றி விஷயங்கள் பேசலாம், கேமில் மற்றவங்க பண்ணுற தவறுகளை பற்றி பேசலாம். ஏன்னா அதுதான் கேம், குறைய சொல்கிறது தான் கேம். பட் அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகி அவங்களோட பர்சனல் லைஃப்குள்ளே அவங்க இப்படி அவங்க ஓடி போயிடுவாங்க, அவங்க வந்துட்டு இவங்களை விட்டு சேர இவங்க கூட வந்து சேரக்கூடாது, அப்படியே இருந்துருமா, இந்த பக்கம் வந்துடாதம்மான்னு சொல்லிட்டு rachitha வை பற்றி பேசுறது, விஷ்ணுவோட ஃபாதர் மதரை பற்றி பேசுறது, அர்ச்சனாவோட தங்கச்சி பற்றி பேசுறது, இந்த மாதிரி தேவையில்லாமல் கேவலமான விஷயங்களை Vichithra அவர்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தாங்க. கமலஹாசன் கேட்காதனால நம்ம பண்ணுறது கரெக்டுன்னு ரொம்ப திமிராக பண்ணிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அந்த திமிருக்கு அந்த இன்றைக்கி அந்த திமிருக்கு சரியான ஒரு அடியை வந்து நம்ம கமலஹாசன் அவர்கள் கொடுத்துருக்கார். மாசா இருக்கும். ஆனால் நடிக்கிறாங்க பாருங்க, நடிப்பு அட்டட்டட்டா, நானா எது சொல்லி வெளியே தப்பாக போச்சு சார் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் சொன்னது பூராமே தப்பு தான், எல்லாமே வெளியே தப்பாக தான் போயிருக்கு. இங்கே வந்துட்டு கமலஹாசன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு மாசான ஒரு விஷயத்தை வைக்கிறார். நம்ம சிவாங்கி மாதிரி பேசுகிறாரு, Vichithra மேம் அப்படின்னு ஒரு குரல் கேட்கணும்னு தப்புன்னு இவங்க எந்திரிக்கிறாங்க. நீங்கள் தனியாக கேமராக்காக பேசுறீங்க பார்த்தீங்களா அப்படின் போது இவங்க அப்படியே ஆச்சரியமாக கேட்குறாங்க, யார் நானா அப்படின்னு. அப்போ அவர் கலாய்க்கிறார், ஆமாம் இன்னொருத்தவங்களோட இன்னொருத்தரோட பர்சனல் லைஃப்குள்ளே இறங்கி அப்படின்னும் போது Vichithra வந்துட்டு எது சார் எது சொல்கிறீங்க, நான் எது சொன்னது தவறாக போச்சு அப்படின்போது கமலஹாசன் அவர்கள் நான் மறுபடியும் சொல்லி இன்னொருத்தரை புண்படுத்த விரும்பலை அப்படின்போது நம்ம தினேஷ் காமிக்கிறாங்க. தினேஷ் அப்படியே தலை குனிறார், என்னோட வாழ்க்கை உங்களுக்குலாம் விளையாட்டா போச்சுல, குறிப்பாக விசித்ராக்கு அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் நான் ஞாபகப்படுத்துறேன்னு சொல்லும் போதே Vichithra பிடிச்சிடுறாங்க. ஆமாம் ஆமாம் பேசினேன் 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 சார், ஆமாம் அது இருவர் சம்பந்தப்பட்ட விஷயம், இன்னொருத்தர் மேரேஜுக்கு நாம் ஒன்றும் கவுன்சிலராக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி வச்சு செய்கிறாரு. மூஞ்சி செத்து போச்சு. இவங்களுக்காக இது வரைக்கும் முட்டு கொடுத்தவங்களுக்கும் சரியான ஒரு அடியாக போச்சு. இப்போ எங்கே போய் மூஞ்ச வச்சுப்பீங்கன்றது என்னோட கேள்வி. ஏன்னா இது வரைக்கும் kamal சாரை கேட்கல, நீங்கள் என்னத்துக்கு பொங்குறீங்க பொங்குறீங்க. இந்த இன்னைக்கு kamal சார் கேட்டுட்டார். இனிமேல் தயவு செஞ்சு பொங்காமல் என்னோட தாழ்மையான வேண்டுகோள், யார் கரெக்டாக ப்ளே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு சப்போர்ட் கொடுங்க. சும்மா வயசுக்கு வயசானவங்க அப்படின்னு பண்ணாதீங்க. அப்படி பார்த்தா கமலஹாசன் அவர்கள் கூட தான் வயசானவர், ஏன் அவரை மட்டும் திட்டுறீங்க? அவர் சொல்கிறத கேட்டுட்டு போக வேண்டியதானே. அவர்கிட்ட மட்டும் தனிப்பட்ட ஒரு கருத்தை நீங்கள் வைக்கும்போது ஏன் இவங்க மேலே மட்டும் உங்களுக்கு அந்த கருத்து வரமாட்டுதுன்ற தெரியல. பாசம் வைக்கலாம், ஆனால் வேஷம் போட்டவங்ககிட்ட பாசத்தை வச்சுன்னா உங்களுக்கு தான் கடைசி ஆப்பாக போகும். ஸோ மாசாக இருக்குது. ஸோ இனிமேலாவது இந்த Vichithra திருந்துவாங்க நான் நம்புகிறேன். திருந்தணும், திருந்தலைன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கும் அடுத்த வாரம் வருந்தனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.